பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு ஆண்டியையும் அரசனாக்கும் பதிவு. நீங்கள் 48 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு சிலர் சொல்கிறீங்க, எனக்கு பணம் தேவையாக இருக்குது, எனக்கு வேலை வேணும், எனக்கு திருமண தடையாக இருக்குது, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு மன நிம்மதியே இல்லை, கடன் பிரச்சனையாக இருக்குது. இப்போ வர காலங்களில் சனி பெயர்ச்சியே வரப்போகுது. சனி பகவானால் தொல்லையில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன். இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்ம ஆளுங்களுடைய ஒரு எண்ணம். நீங்கள் யாராக இருங்க, ஆணாக இருங்க, பெண்ணாக இருங்க, எப்பவுமே கடவுளுடைய ப்ராசஸ் எல்லாமே ப்ரீ பிளானோடு நம்மளை படைக்கப்பட்டது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் தரக்கூடிய ஒரு வளமையான ஒரு ப்ராசஸ் தான் தெய்வீக ஆற்றல். எதை கேட்டாலும் தரும், எப்போ கேட்டாலும் தரும். நீங்கள் எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ, தேடுறீங்களோ, கஷ்டப்படுறீங்களோ, எல்லாத்துக்கும் நீங்கள் காரணமே இந்த பிரபஞ்சனுடைய ஈர்ப்பு விதி தான் சொல்லுவேன். நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கிறேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் சத்து அமையும். நீங்கள் உங்களுடைய எண்ண அலைகள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அவசியம் லைக், நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சுக்கிங்க. பெல் பட்டினை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா புது புது விதமாக போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவசியம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைஃப்பில் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை தவிர உங்களுக்கு யாரும் ஆணித்தரமாக சொல்வதற்கு ஆள் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் எபிசோடை பார்த்துட்டு என்னை இங்கே சந்திக்கிறவங்களும் சரி, என்னோட தொடர்பில் இருக்கிறவங்களும் சரி, நான் உப்பு வச்சு வேண்டுங்க அப்படின்னு சொல்கிறது உப்பு சாவி தான் இங்கே ஃபாலோ பண்ணுவேன். இங்கே என்னென்னா, இப்போ நான் பருவதமலை அடிவாரத்தில் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸில் ஆசிரமத்தில் ஃபாலோ பண்ணுறது வேறு. வர முடியாதவர்கள் அங்கேயே வேண்டி வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனவங்களாம் நிறைய பேர், அது உங்களுக்கே தெரியும்.
இன்னும் ஒரு விஷயம்னா, யூடியூப்னுடைய அல்காரிதம் வந்து அதுக்குன்னு ஒரு ஃபோட்டோக்கள் இருக்கும் பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி உங்கள் வீடியோ ஏன் வரல அப்படின்னு. நான் வீடியோ போட்டுன்னு தான் இருக்கிறேன். அது யூடியூப்காரங்க தான் வந்து பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து முதல்லையே எடுத்துக்காட்டாருன்னா நான் சமையல் வேலை செய்யலை. ஏன்னா நிறைய இந்த கறியெல்லாம் சமைச்சு ஃபாலோ பண்ணால் அது நம்பர் 1 போகும். ஆன்மீக விஷயத்தையும் அரிய ஒரு மோட்டிவேஷனுடைய ப்ராசஸையும் சொன்னால் நம்மளும் பார்க்குறதையே கஷ்டம்தான். நல்லதை கேட்பதும் இல்லை, நல்லதை செய்வதும் இல்லை, நல்லதை ஃபாலோ பண்ணுவதும் இல்லை அப்படிங்கிற தான் சொல்லுவேன். முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். உங்கள் வீட்டில் நீங்கள் தொடர்ந்து துன்பத்தில் இருக்கிறீங்க, கஷ்டத்தில் இருக்கிறீங்க, பிரச்சனையில் இருக்கிறீங்க. பிரச்சனை என்னென்னா, ஒரு சிலர் வந்து ரொம்பவே வந்து நோயால் அவதிப்பட்டிருப்பாங்க, ஒரு சிலர் கடன் பிரச்சனையில் தவிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் பண பிரச்சனையில் தவிச்சிருப்பாங்க. கடன் வேற, பணம் வேற. எனக்கு வருவாய் வருது, ஆனால் என் கையில் ஒரு காசு கூட தங்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர். அதே போல் வந்து நான் வந்து நிறைய வரன் பார்க்குறேன், எனக்கு அமையலை, திருமண தடையாக இருக்குது. ஏன்னா வந்து ஜாதகத்தில் வந்து கட்டத்தில் ராகு கேதுனுடைய பிரச்சனை இருந்தாவே திருமணம் தள்ளி போகும், தடையாகும். எப்பேற்பட்ட நபராக இருக்கட்டும், நான் வந்து அதிகாரி, நம்பர் 1 அதிகாரியாக இருக்கட்டும், சும்மா மிடில் இருக்கிற அதிகாரியாக இருக்கட்டும், ஏன் டாக்டர்லேருந்து என்ஜினியர்லேருந்து தோளாம் தொட்டிலிருந்து சொல்கிற எல்லாருக்கும் தான் கிரகம் உங்களை ஆட்கொள்கிறது. அந்த கிரகத்தின் பிரகாரம் தான் உங்கள் வாழ்க்கையை வந்து நடத்துகிறது அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். இந்த எபிசோடைய தாட்டு என்னென்னா, வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி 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 வெற்றியின் ரகசியத்தை தான் இதை நான் சொல்கிறேன். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா இந்த 3:30 மணிக்கு மேலே கொஞ்சம் எழுங்க. 6 மணிக்குள்ளே இதை ப்ராசஸ் பண்ணிக்கங்க, சூப்பராக வேலை செய்யும். உங்களுக்கு யார் பிடிக்குமோ, பிடிக்குன்னா எந்த கடவுள் பிடிக்குமோ, நான் எனக்கு வந்து இந்து தர்மத்தில் வந்து முருகனை பிடிக்கும், சிவனை பிடிக்கும், சக்தியை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும் அப்படின்றீங்களா? ஓகே. இல்லை நான் கிறிஸ்டியன், நான் எனக்கு வந்து இயேசுதான் கடவுள், எனக்கு வந்து மரியாதான் கடவுள் அப்படின்றீங்களா? ஃபாலோ பண்ணுங்க. நான் முஸ்லீமில் நபிகள் நாயகம் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்களா, எதுவாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஜீவநாடி ஓடுகிறது. உயிர் இல்லையே அவர் இல்லை. அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், அவர் வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாக இருக்கணும்னா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த 3 மரமும் ஒன்றா இருக்கிற இடம் ஏதாவது கிடைச்சா ஓகே. நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன், ஆண்டியையும் அரசனாக்கும் அரச மரம். அங்கே ஒரு பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க.
நீங்கள் என்ன பண்ணு, உங்களுக்கு வசதி கிடச்சிச்சின்னா 48 நாள் யார் முகத்திலையும் முழிக்காமல் போயிட்டு, யார் முகத்திலையும் போயிட்டு வந்து அப்படியே வந்து காலையில் எழுந்த உடனே முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா எனப்பா அவ்வளோதான் சொல்லிட்டு போங்க. விநாயகர் பெருமானை வந்து வணங்குங்க, மூஞ்செல்லாம் கழுவுங்க. நீங்கள் குளிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. அந்த அரச மரத்தை தொட்டு வணங்குங்க. 27 முறை வளமாக சுத்துங்க. அங்கே பிள்ளையார் இருந்துச்சுன்னா ஒன்று நல்லா இருக்கும். இல்லையா விட்டுருங்க. உங்கள் கடவுளை நினச்சி அப்படியே ஃபாலோ பண்ண. நீங்கள் யார் யாருங்க, நீங்கள் நிறைய பேர் வந்து முஸ்லீம் ஆகட்டும் ஒரு கிறிஸ்டின் ஆகட்டும் எல்லாமே வந்து பிள்ளையாரை சுத்தாத ஆளே இல்லை. நான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த மரம் மட்டுமே தான் புத்தருக்கே புத்தி சொன்ன மரம், போதி மரம் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. அந்த மரத்தை தொட்டு வணங்கிட்டு ஒரே ஒரு இலையை பறிச்சுக்கிங்க, கையில் வச்சுங்க. ஒரு புடி பூ ஒரு கையிலையும் ஒரு இலை ஒரு கையில் இருக்கட்டும். அப்படியே ரெண்டு சேர்த்து கை கொப்பி கூட ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் சுற்றும் போது எல்லாம் உங்களுடைய சங்கல்பம் என்னன்னா, உங்களுக்கு என்ன தேவை? வேலை வேணுமா, பணம் வேணுமா, பதவி வேணுமா, பொருள் என்ன பொருள் வேணும், எப்பேற்பட்ட தடையை நீங்கள் நீக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு சிலராக சொல்லுவாங்க, எனக்கு பில்லி சூனி ஏவல் செய்வனுக்கு மருதியாக இருக்குது, எனக்கு வந்து மனசே சரியில்லை, மனம் அப்பப்போ மாறி போகுது, என் மனசை மாற்றிட்டு இருக்கிறாங்க, என் வேலையை செய்ய ஓடலை, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப வேதனையில் இருக்கிறேன், ரொம்ப துன்பத்தில் இருக்கிறேன், நான் பார்க்காத வந்து ஜோசியர் இல்லை, நான் பார்க்காத வந்து குறி சொல்லும் நபரே இல்லை, நான் பார்க்காத கடவுள் இல்லை, நான் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? லிவிங் விடுங்க. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் நீங்கள் போடுவீங்க பாருங்கள் உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு மாதிரி. 48 நாள் சுற்றணும். 27 முறை வந்து மரத்தை, அது பிள்ளையார் வச்சுருக்கிற மரத்தை சுற்றணும். உங்கள் ஞாபகம் எல்லாமே எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனையே கான்செப்ட் வைங்க. அப்பா போங்க, ஒரு கற்பூரம் ஏற்றுங்க, வணங்குங்க. இல்லையா தொட்டு கும்பிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு, எப்பா பிள்ளையாரப்பா நீ தான் என்னை வழி நடத்த வேண்டும், வழி தெரியவில்லை, வாழ்க்கை சரியில்லை, தேவைகள் அதிகமாக இருக்கிறது, பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, துன்பங்கள் அதிகமாக இருக்கிறது, துயரங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு வீட்டில் வந்து பிரச்சனை எப்படின்னா, ஒரு வீட்டில் ஏதாவது வைப்ரேட் ஆகலை அப்படின்னா வந்து முதல்ல வந்து நாய் இருந்துச்சுன்னா நாய் மேலே போகும், ரெண்டாவது வந்து மாடு மேலே போகும், இல்லை கோழி மேலே போகும். ஜீவன் ஏன்னா உயிருள்ள ஜீவன் மேலே தான் போகும். அப்பயே நம்ம எச்சரிக்கை ஆகணும். இந்த நிறைய பேர் வந்து என்னை தொடர்புகள்லாம் ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறோம். நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அந்த இலையை எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைங்க.
48 நாள் டெய்லி சுற்றணும். இல்லை நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா 48 வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஃபாலோ பண்ணணும். காலையில் 3:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே முடிச்சுக்குங்க. நல்லா வேண்டுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அவரை விட்டால் வேறு யாரும் உனக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். குழந்தை பாக்கியம் வேணுமா? அப்பயே அன்னைய காலத்தே சொன்னாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபை வந்து 48 நாள் போயிட்டு வந்து அரச மரத்தில் இருக்கிற பிள்ளையாரை சுற்று சொல்கிற காரணம் என்னென்னா, நீங்கள் புதுப்பிக்கப்படுகிறீர்கள். உங்கள் உடம்புல இருக்கிற வந்து எல்லா செல்களும் அழிஞ்சு போன செல்கள் எல்லாம் புது செல்லாகவும் சூப்பராக சுபிட்சமாவீங்க. கடவுள் உங்கள் மேல் கருணை வைப்பார். பணம் பிரச்சனை தானே, இறைவா நீ நினைச்சா எனக்கு கொடுக்கலாம். ஆண்டியையும் அரசனாக்கும் இறைவா உமக்கு நன்றி நன்றி நன்றி. என்னையும் ஒரு அரசனாக்கும், என் தேவைகளையும் பூர்த்தி செய்யும். பணம் வேண்டுறீங்களா? கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரணுமா? தீர்ந்துடும். வேலை வேண்டுமா? எந்த வேலை ஆனால் கான்செப்ட் பக்கா ஃபாலோ பண்ணணும். 48 நாள் காலையிலங்காட்டி குளிச்சுட்டு செய்கிறீங்களா? செய்யுங்க. இல்லை என்னால் குளிக்க முடியலையா? போங்க, மூஞ்செல்லாம் கழுவிட்டு அவரை போய் சரணாகதி. 48 நாள் சுற்றணும். இல்லை முடியலன்னா 48 வாரம் நாங்கள் ஃபாலோ பண்ணுற வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா வந்து 27 முறை சுத்த சொல்லியிருக்கிறேன். ஏன்னா 27 நட்சத்திரத்திலையும் வேலை செய்யும். ஏன்னா ஜாதகத்தினுடைய எஃபெக்ட் 48 நாள்னா 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவகிரகத்தையும் ஒரு ஆட்கொள்ளும் ஒரு ப்ராசஸ் தான் 48 நாள். உங்களுக்கு என்ன கிரகம் கெட்டு போச்சோ, என்ன உடைய சூழ்நிலையில் வந்து லக்கணத்திலிருந்து ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், புதன் பகவான், செவ்வானுடைய நீச்சம் உச்சம் அப்படின்னா எல்லா ஜாதகத்தையும் வேலை செய்யும். ஜாதகத்தையும் எதுவுமே பிள்ளையாரில் வைன்னு தான் சொல்லுவேன். நான் பருவதமலை அடிவாரத்தில் இருக்கிற வந்து ஆதி சிவமுருக ஆலயத்தில் வந்து நிறைய பேர் என்னை பார்க்காதவே வேண்டிட்டு போய் சக்ஸஸ் ஆகி வேல் வச்ச குரூப் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். ஏன்னா மேலே சிவனை காண நீங்கள் செல்றதுக்கு முன்னாடி முதல்ல கிரிவலம் வந்துட்டு முருகனெல்லாம் தரிசனம் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மலை ஏறி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எப்படி தீர்வது என்று நீங்களே வந்து ஆச்சரியமாக ஃபாலோ பண்ணுவீங்க. இது எங்கே இருக்குதுன்னா நீங்கள் பார்ப்பீங்க, போக போக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா திருவண்ணாமலை வந்து 14 கிலோமீட்டர்னா இது 28 கிலோமீட்டர் கணக்கு தான். அது ஒரு பெரிய லென்த்து தான். எழுமின் விழிமின் குறிசாறு முறை அயராது உடைமின், அவ்வளோதான். டெய்லி 48 நாள் பிள்ளையாரை சுற்றிட்டு வேண்டிட்டு அந்த இலையை போடுங்க. 48வது 49வது நாள் வச்சுங்கிற உப்பு எல்லாமே போட்டு அழகாக வந்து அரசன் இலை உப்புல போய் தண்ணியில் போட்டு கடைசி உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும், உங்களுடைய பிரச்சனை எல்லாம் தீரும். உங்களுக்கு தேவையானதை எல்லாம் வல்ல இறைவன் விநாயகர் பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். இது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி சொல்லியிருக்கிறோம். அவசியம் நீங்கள் நான் பருவதமலை தான் நான் சுற்றுவேன், நான் வேணா வாங்க, தாராளமாக நீங்கள் வந்து பருவதமலையை சுற்றிட்டு பிரம்மமுகூர்த்தம் சுத்தம் இன்னும் நல்லது. சுற்றிட்டு முருகப்பெருமான்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு உங்களே சங்கல்பம் என்ன பண்ணுறது, வெற்றியான எதனா பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து யாரும் யாருக்கும் வந்து அடிமை இல்லை. இதை செய்யணும் அதை செய்யணும் சொல்கிறதுக்கு யாருக்கும் வந்து ரூல்ஸ் இல்லை, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை தீர்க்கிறாரோ, உனக்கு என்ன மனசில் பட்டுச்சு பாருங்கள். சென்னையிலேருந்து ஒரு நபர் வராரு, அவருடைய பிரச்சனை எதோ தீர்ந்துச்சு. ஒரு வேலை கொண்டாந்து ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது, வேலை கொண்டாந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு போனார். இன்னொருத்தர் வராரு, சாமிக்கு நான் வந்து என்ன சாமி வந்து வெயில் இருக்குது, நான் வந்து பண்ண எதனா பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பிராப்தியம் இருக்கிறதோ, கடவுள் உங்களுக்கு என்ன வந்து ஆணை இடுகிறாரோ அது பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்க. அவசியம் சொன்ன விஷயத்தை மறந்துடாதீங்க. இதை வந்து 48 நாள் ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, எந்த விஷயத்துக்காக நீங்கள் சுற்றுனீங்க. கணவன் மனைவிய ஒற்றுமை இல்லையா, ஒற்றுமை வரும். உங்கள் பசங்க நல்லா படிக்கலையா, சுத்த சொல்லுங்கள், படிப்பானுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையா, அவசியம் குழந்தை பாக்கியம் கெட்டும், பணப்பிரச்சனையை தீர்க்கும். இது ஆண்டியையும் அரசனாக்கும், வேற எந்த வார்த்தையும் இல்லை. ஏழையையும் பணக்காரனாக்கும், இல்லாதவரையும் இருப்ப மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ராசஸாக கிடைக்க வைக்கும், தேவைகளை பூர்த்தி செய்யும். அவரை விட்டால் வேறு யாரும் இல்லை. உப்பு மட்டும் மறக்காமல் உப்பும் அரசன் இலையை வச்சுன்னு நல்லா வேண்டும் சங்கல்பம் வேண்டி 27 முறை சுற்றணும். 2 7 9 வெற்றி தான். வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. அவசியம் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், யூடியூப்பில் போய்ட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். எல்லோரும் இதை கேட்குறவங்க, பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும்னு நான் அப்பன் சிவபெருமானை வேண்டி எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.